அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK channel சார்பாக வரவேற்கிறேன். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது, மொய் பணம் வைக்கும்போது ஒரு ரூபாய் ஏன் நம்ம சேர்த்து வைக்கிறோம், உங்களுக்கு தெரியுமா? அது பத்தி பார்க்கலாம் வாங்க. சில செயல்களுக்கு காரணமே தெரியாம நம்ம காலம் காலமா செஞ்சுட்டு வரோம். அதுல ஒண்ணுதான் இந்த மொய் பணம். எல்லா மொய் தொகையுமே ஒற்றைப்படையில செலுத்துறோமே, ஏன் தெரியுமா? கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், மஞ்சள் நீராட்டு விழா, இப்படி எந்த சுப நிகழ்ச்சியின் போதும் மொய் செய்யறது நம்ம முன்னோர்களோட பழக்கம். அது நம்ம இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். இப்படி மொய் செய்யும் போது 100, 500, 1000 அப்படின்னு மொய் செய்யாம அது கூட ஒரு ரூபாய் வச்சு மொய் செய்யறோம். எதுக்காக? எல்லாத்துக்குமே முன்னோர்கள் ஒரு காரணம் வச்சிருக்காங்க. இதுக்கும் சில காரணங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? அதாவது அந்த காலத்துல எல்லாம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்துல கிடையாது. பணம் என்பது பொன் மற்றும் வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகத்துல தான் நாணயங்கள் வடிவத்துல மட்டுமே உருவாக்கப்பட்டு இருந்தது. இவைகள் தான் புழக்கத்திலும் இருந்து வந்தன. இவைகளை கொண்டுதான் மொய் பணமும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு வராகன் பொன் என்பது 32 குண்டுமணி. அதாவது அந்த 32 என்பது 32 வகையான தர்மங்களை குறிக்கிறது. அதனாலதான் இது நாங்க தர்மம் தவறாம சம்பாதிச்ச நாணயம், அதே போல நீங்களும் தர்மம் தவறாம இந்த பணத்தை செலவு பண்ணுங்க அப்படின்றத நினைவூட்டுற வகையில தான் மதிப்புமிக்க உலோக நாணயங்களை மொய் பணமா கொடுத்தாங்களாம். இதனால மொய் செய்பவருக்கும் நாம ஒரு மதிப்புமிக்க பொருளை தான் அன்பளிப்பா கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவும் கிடைக்குமா. இதற்கு பிறகு ரூபாய் நோட்டுகள் புழக்கத்துல வந்துடுச்சு. ஆனாலும் உலோக நாணயங்களை போல நோட்டுத்தாள்கள் உண்மையான மதிப்பு கொண்டவை கிடையாது அப்படின்னு அவங்க மனசுல இருந்தது. அதனால மொய் செய்யும் போதும் நம்ம உண்மையான மதிப்பு கொண்ட பணத்தை மொய்யா செய்யலையே அப்படின்ற மனக்குறையும் இருந்துதான். இதையெல்லாம் முற்றிலும் நீக்கிற வகையில தான் மொய் பணமாக எத்தனை ரூபாய் கட்டுகள் வச்சாலும் நிஜமான மதிப்பு கொண்ட ஒரு வெள்ளி நாணயத்தை சேர்த்து கொடுக்கிற பழக்கத்தை கடைபிடிச்சு வந்திருக்காங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்மளால அந்த வெள்ளி காயின் கொடுக்க முடியாது இல்லையா? அதனாலதான் மொய் பணம் கொடுக்கும்போது 101, 501, 1001 அப்படின்னு ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கிற பழக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு காரணமும் சொல்றாங்க. அது என்னன்னா, 100, 500, 1000 என்று ரூபாய் நோட்டுகளை மொய்யா வைக்கும்போது அந்த உறவுகளுக்கு ஒரு முடிவு கட்டப்பட்ட எண்ணா தோன்றிடுமா. மொய் செய்பவர், மொய் பெறுபவர் ரெண்டு தரப்புமே உறவு நீடிக்கும் விதமா 101, 501 அப்படின்னு சொல்லும்போது அது ஆரம்பமா அடுத்த கட்டத்துக்கு நகர்வா உறவுகள் வளர்ந்து கொண்டே செல்லும் அப்படின்னு ஒரு எண்ணமும் ஏற்படுமா. இன்னொரு காரணமும் சொல்றாங்க. அதாவது ஒற்றைப்படை எண் சற்று எப்பவுமே விசேஷமான நம்பர் தான். சிலருக்கு சென்டிமெண்டாவும் இது கருதப்படுகிறது. அதனால இரட்டை இலக்கம் இல்லாம ஒற்றை இலக்கத்துல மொய் செய்யறாங்களாம்.
அது மட்டும் இல்லைங்க, மொய் எழுதும்போது கல்யாண பந்தல்ல கூட்டம் முந்தி தள்ளும். அப்ப என்ன பண்ணுவாங்க, பணம் தருபவர்களோட பெயர்களை அவசர அவசரமா குறிச்சுக்கிட்டு மொய் பணத்தையும் எழுதுவாங்க. இப்போ 100 ரூபாய் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, 1000 ரூபாய் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அவசரத்துல என்ன பண்றாங்க, 100 ரூபாய 10 ரூபானோ 1000 ரூபாய 100 ரூபானோ போட்டுட்டா என்ன ஆகும், அவங்க கொடுத்த மொய் பணம் கம்மியா போயிடும் இல்லையா? அதனாலதான் கவனக்குறைவு வரக்கூடாதுன்னு கடைசியில ஒரு 1 சேர்த்தாங்களாம். 50 100 ரூபாய் கடைசி இலக்கம் பூஜ்ஜியமா இருக்கிறதால அது கூட 1 சேர்த்தா 51 101 மாறும். அது மட்டும் இல்ல, மொய் செய்தவரோட தொகை மறக்காம இருக்கணும். இதுக்காக தான் ஒற்றைப்படை இலக்கத்துல மொய் செஞ்சாங்களாம். எது எப்படி இருந்தாலும் இந்த மொய் பணம் வெறும் பணம் மட்டும் கிடையாது. சுப நிகழ்ச்சி நடத்துவோரோட நிதி தேவைக்கு உதவும் ஈகை மட்டும் கிடையாது. வட்டி இல்லா முதலீடு மட்டுமே கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி அன்பளிப்புடன் பகிரும் அன்பு. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.